இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எல்லாத்துக்குமே நல்ல பயனுள்ள ஒரு ஆன்மீக தகவல் தாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளுங்க. இந்த நாளில் நம்ம எது வழிபட்டாலும் நினச்சது நடக்குங்க. இன்றைக்கி காலையில் நேரமாக நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சுங்க. வீடு துடைக்கலான்னு சொல்லி மஞ்சத்தூள் போட்டு வீடெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. வாசல் கூட்டியாச்சு. தண்ணியும் தெளிச்சிட்ருக்காங்க. தண்ணி தெளித்து கூட்டி ஒரு கோலம் போட்டுடலாங்க. வாசலில் நல்லா சுத்தமாக இருந்தால் மகாலட்சுமி கடாச்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க. உண்மையாக தாங்க. வாசல் வீடெல்லாம் நல்லா சுத்த பத்தமாக இருந்தால் காலையில் மகாலட்சுமி வருவாங்க, நல்லா வாசம் செய்வாங்க. நம்மளுக்கு வே நல்லா தேடு வேணுங்கிற செல்வமெல்லாம் கிடைக்குங்க. நம்ம நினச்சது நடக்குங்க. வாசல் நல்லா தெளிச்சாச்சு. காலையில் நேரமாக அதிகாலையில் நாலரை மணி அஞ்சு மணிக்குள்ளே இருந்து எந்திரிச்சு அஞ்சரைக்குள்ளே விளக்கு போட்டால் நம்ம நினச்சது நடக்குங்க. முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை டெய்லி செய்ய முடியாட்டி கூட செவ்வாய்க்கிழமை நாள்ல ஒரு நாள் எந்திரிச்சு வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சால் கூட நம்மளுக்கு நல்ல பலன் கொடுக்குங்க. அடுத்து வாசலில் தெளிச்சாச்சுங்க. ஒரு கோலம் போட்டுக்கிறாங்க. கோலமெல்லாம் ரொம்பவெல்லாம் நல்லாவெல்லாம் போட தெரியுங்க, ஏதோ ஒரு அளவுக்கு போடுவாங்க. இது நம்ம எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சின்ன ஸ்டார் கோலம் போட்டுக்கிறாங்க. சின்னதாக தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டுக்கிறாங்க. வீட்டு வாசலில் டெய்லியும் கோலம் போடுறது நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்ல பலனை கொடுக்குங்க. மகாலட்சுமி வாசம் செய்வாங்க, மகாலட்சுமி வருவாங்க. வீட்டில் டெய்லி வாசல் தெளித்து காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையும் கோலம் போட்டால் இன்னும் ரொம்ப நல்லதுங்க. ஏதோ நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு காலையில் நேரமே கோலம் போட்டால் இன்னும் ரொம்ப விசேஷங்க. முடியலன்னா சாயங்காலம் கூட வாசல் தெளித்து கூட்டி கோலம் போடலாங்க. வாசல் என்றைக்குமே சுத்தமாக இருக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கோலம் போட்டாச்சு. கோலமும் போட்டு முடிச்சாச்சுங்க. அடுத்து பூஜை பண்ணலாம். பூஜை பண்ணுறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு பாருங்கள். நில வாசலில் மஞ்சள் தேய்க்கணுங்க. மஞ்சள் நல்லா பூசி மஞ்சள் பூசி சிகப்பெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லது. மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. எப்போதுமே வாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கணும். மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வைக்கணும். நான் மஞ்சள்லாம் தேய்க்கிறேங்க. மஞ்சள் தேய்ச்சி சிகப்பெல்லாம் வைக்கிறேன். எப்போதுமே இந்த மாதிரி செய்கிறனால வீட்டில் செல்வ செழிப்பு அதிகமாக இருக்கும், செல்வாக்கியம் பெருகி இருக்கும். நம்மளுக்கு காசு பண பணத்துக்கு குறை இல்லாமல் மகாலட்சுமி கொடுப்பாங்க. அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது நல்லா வாசமாக இருக்கணும். இந்த மஞ்சளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பன்னீர், பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துனா நல்லா வாசமாக இருக்கும். வாசமாக இருக்கிற இடத்துல மகாலட்சுமி கண்டிப்பாக வாசம் செய்வாங்க, வருவாங்க. நம்ம கேட்குற வரத்தையும் கொடுப்பாங்க.
பாருங்கள், நல்லா மஞ்சளும் போட்டாச்சு. மஞ்சள் போட்டு எல்லா பக்கமும் நல்லா பூசியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நல்லா எல்லா பக்கமும் மஞ்சள் படுற மாதிரி நல்லா பூசி விட்டுக்கலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மாதிரி மஞ்சள் போட்டு நில வாசலில் போடுறது ரொம்ப நல்லது. பாருங்கள், அடுத்து மஞ்சள் வச்சு இப்போ சிகப்பு வச்சுக்கிறேன். சிகப்பு வச்சதுக்கப்புறம் பூ இருந்தால் பூ வைக்கலாம். நான் பூ இன்றைக்கி வாங்கலை, அதனால் மஞ்சள் சிகப்பு மட்டும்தான் வைக்கிறேன். நல்லா பார்க்குறக்கு வீட்டு வாசல் மங்களகரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நல்ல ஒரு எண்ணங்களை கொண்டு வரும். வீட்டு வாசலுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான எண்ணத்தில் வந்தால் கூட நம்ம வீட்டு வாசல் நுழையும் போது ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல எண்ணத்தை கடவுள் உண்டாக்குவாங்க, மகாலட்சுமி உண்டாக்குவாங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க கெட்ட எண்ணத்தோடு வந்தால் கூட அது அப்படியே மாறிடும். இந்த மஞ்சள் குங்குமத்தை வாசலில் வச்சுருக்கிறத பார்த்தா அதுக்கு தான் இந்த மாதிரி வைக்கிறது. மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. நம்மளுக்கு நடக்கிறது ரொம்ப நல்லதாகவே நடக்கும். பாருங்கள், பொட்டெல்லாம் வச்சாச்சு. பூ இருந்தால் வச்சுக்கலாம், இன்னும் ரொம்ப விசேஷம் பூ வச்சா. அடுத்து பூஜை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல விநாயகருக்கு பொட்டெல்லாம் வச்சாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விளக்கு போட்டுக்கிறாங்க விநாயகருக்கு. பூ வச்சு விளக்கு போட்டுக்கிறேன். முக்கியமாக விநாயகருக்கு அருகம்புல் வச்சுக்கலாம். அருகம்புல் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகருக்கு அருகம்புல்லை வச்சாச்சு. அடுத்து முருகர் படம் பாருங்கள். முருகர் படம் தான் வச்சுருக்கேன். முருகருக்கு அஞ்சு விளக்கு ஏற்றிக்கிறாங்க. அஞ்சு விளக்கு ஏற்றி இந்த நாளில் வழிபட்டால் நம்ம நினச்சது நடக்கும். கண்டிப்பாக நினச்சது முருகர் நம்மளுக்கு கொடுப்பாரு. செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த மாதிரி விளக்கு தீபம் போட்டால் கண்டிப்பாக நம்ம என்ன நினச்சிருக்கிறோமோ க நல்லதே ந நினச்சி தான் நம்ம வழிபடுவோம். நம்ம கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும், நல்லதே நடக்கும். செவ்வாய்க்கிழமை நாளில் வழிபட்டால் குழந்தைகள் கிடைக்குங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை நாளில் நேரமே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு முருகருக்கு விளக்கு போட்டு வந்தோம்னா, விரதம் இருந்து விளக்கு போட்டு வந்தோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு குழந்தை கிடைக்குங்க. முருகனுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூ ரொம்ப ரொம்ப அவருக்கு பிடிச்சதுங்க. செவ்வரளி பூ ரொம்ப ரொம்ப அவருக்கு பிடிச்சதுலேயே செவ்வரளி ரொம்ப பிடிக்குங்க. அடுத்து மல்லிகை பூ பிடிக்கும். சிகப்பு நிறம் அவருக்கு பிடிக்கும். மஞ்சள் நிற பூக்களும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. சிகப்பு நிற பூக்கள் பார்த்திங்கன்னா முருகருக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற வீரத்தையும் ஆற்றலையும் குறிக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா பஞ்சமிர்தம் ரொம்ப பிடிக்குங்க. பஞ்சமிர்தம், சர்க்கரை பொங்கல், பால் பால் பாயாசம், கல்கண்டு, அந்த மாதிரி அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. பழ வகைகளும் ரொம்ப பிடிக்குங்க. இதெல்லாம் இல்லைன்னா கூட நம்ம சா சிம்பிளாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கல்கண்டு வச்சு கொஞ்சமாக வச்சு கூட ச கடவுளை வணங்கலாம். அது இல்லைன்னா பால் வச்சு வணங்கலாம். இது எதுவுமே இல்லைன்னா கூட சும்மா தீபம் போட்டு பூ போட்டு வணங்கினாலே முருகர் கண்டிப்பாக ஏற்றுக்குவார், நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுவார். பாருங்கள், முருகருக்கு அஞ்சு விளக்கு போட்ட பாருங்கள். அடுத்து எப்போதுமே வீட்டில் ஏற்றக்கூடிய காமாட்சி விளக்கு அதுவும் ஏற்றியாச்சுங்க. விநாயகருக்கும் விளக்கு போட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா விநாயகர் நம்மளுக்கு செல்வத்தை கொடுப்பாருங்க. விநாயகருக்கும் புதன்கிழமை ரொம்ப வணங்கக்கூடியது, ரொம்ப சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா முருகருக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இந்த நாளில் நம்ம வெ விளக்கு போட்டோம்னா நமக்கு செல்வத்தை அள்ளி கொடுப்பாருங்க. நம்ம வேண்டிய வரத்தை கொடுப்பாரு, செல்வம் பெருகும், மழலை செல்வமும் கொடுப்பாரு. ரொம்ப ரொம்ப உகந்தது செவ்வாய்க்கிழமை. பார்த்திங்கன்னா அஞ்சு விளக்கு ஏற்றி விளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வீட்டில் இரு விரதம் இருந்து வீட்லேயும் தீபம் போட்டுட்டு சாயங்காலமாக கோயிலுக்கு போய் முருகர் எங்கே எந்த முருகர் கோவில் எங்கே இருக்கோ அங்கே போய் சாயங்காலமாக அஞ்சு விளக்கு போட்டு வேண்டிட்டு வந்தோம்னா குழந்தை வரமும் கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும், செல்வமும் பெருகும், செல்வமும் பெருகுங்க. பாருங்கள், பத்தி காட்டிகிட்டு இருக்க பாருங்கள் முருகருக்கு. முருகருக்கு எல்லா தெய்வத்துக்கும் பத்தி காட்டிகிட்டு இருக்க. முதல்ல விநாயகருக்கு காட்டிட்டு அடுத்தது முருகருக்கு காட்டிகிட்டு இருக்கேன். வாசலுக்கெல்லாம் காட்டணுங்க. எப்போதுமே வீட்டு வாசலுக்கு எல்லா ரூம்புக்குமே பத்தி காட்டணுங்க. வாசல்லேருந்து வாசலில் காட்டினா இன்னும் ரொம்ப சிறப்பு. பாருங்கள், நான் வாசலில் காட்டணுங்க. எதிர்மறையான ஆற்றல் நம்மளுக்கு நல்ல எண்ணத்தை மட்டும் கொடுக்குற மாதிரி இந்த வாசமெல்லாம் நம்மளுக்கு வீட்டில் இருந்தது பார்த்திங்கன்னா தப்பான எண்ணத்தோடு வரவங்க, இந்த தப்பான தீய அதெல்லாம் வெளியே போயிருங்க. இந்த மாதிரி பத்தி, சூடாக சாம்பிராணி, கடவுள் பாட்டு, நல்ல ஒரு தெய்வ பாட்டு, இந்த மாதிரி பாட்டெல்லாம் நல்ல நல்ல ஒலிகள் ஒலிச்சதுனாலே தீய சக்தி எல்லாமே வெளியே போயிடும், எதுவுமே இருக்காது. வீட்டுக்குள்ளே தெய்வ சக்தி மட்டும்தான் இருக்கும், நடமாட்டம் இருக்கும். இதை நம்ம கண்டு மனசார உணரல நம்மளுக்கே இது கடவுளை வழிபட வழிபட நம்மளுக்கே இது தெரியும். பாருங்க, தீபமெல்லாம் போட்டாச்சு. தீபம் எப்படி எரியுது பாருங்க. தீபம் எரியறதுல கூட கடவுள் ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையான்னு அதில் கூட நம்மளுக்கு தெரியுங்க. கடவுள் கன்ஃபார்மாக ஏற்றுக்கிட்டாருங்க, முருகர் ஏற்றுக்கிட்டாரு. தீபம் எரியறதுலையே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாங்க. அடுத்துங்க சாம்பிராணி காட்டுறாங்க. கட்டு நெருப்பு சாம்பிராணியில் போட்டால் நெருப்பு மூட்டி அதில் சாம்பிராணி போட்டால் இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டி சாம்பிராணி, அந்த சாம்பிராணி காட்டலாம். அதை தான் நான் காட்டிகிட்ருக்கிறேன்.
தீபம் எப்படி எரியுது பாருங்கள். தீபம் எரியறதுலையே நமக்கு கடவுள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு அருள் கொடுத்துருக்குறாரு, எந்த அளவுக்கு நம்ம நம்மளை பூ நம்ம பூஜையை ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு இது விளக்குலையே தெரியுங்க. கடவுள் க ஏற்றுக்கிட்டாருங்க, எனக்கு விளக்குலையே நல்லா தெரியுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளை கனவுலெல்லாம் வருவார். அப்புறம் நம்ம எது செ க முருகன் நினச்சி ஒன்று செஞ்சோம்னா அது கண்டிப்பாக நடக்கும், கன்ஃபார்மாக நடக்கும். செவ்வாய்க்கிழமை நாளில் க விளக்கு போட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் எழுந்திரிச்சு சிரமத்தை பார்க்காத நம்ம செஞ்சோம்னா நினச்சது கண்டிப்பாக நடக்கும். தொடர்ந்து இப்படி செவ்வாய்க்கிழமை நாளில் செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், சாம்பிராணி காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த கட்டி சாம்பிராணி தாங்க. எல்லா பக்கமும் வீட்டில் எல்லா பக்கமும் பெட்ரூம்பு, ஹாலு, கிச்சனு, போர்ட்டிகோன்னு எல்லா பக்கமும் காட்டலாங்க. இந்த மூளை மூளைக்கு காட்டணுங்க. அந்த மூளை மூளைக்கு காட்டினா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா பக்கமும் காட்டிக்கலாம். முதல் சாமிக்கு காட்டிட்டு அப்புறம் வெளி பக்கம் எல்லா பக்கமும் காட்டிக்கலாம். நிலவு வாசப்படிக்கலாம் ஊதுபத்தி காட்டின மாதிரி காட்டிக்கலாம். பாருங்கள், முதல்ல விநாயகருக்கு காட்டிக்கிறேன், முருகருக்கு காட்டியாச்சு. அப்புறம் எல்லா தெய்வங்களுக்கும் காட்டிக்கலாம். காட்டிட்டு வெளியே வாசப்படிக்கும் காட்டிக்கலாம். இந்த சாம்பிராணி வாசத்தோடு இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் உண்டாகும். வீட்டில் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி வாசம் இருக்கிறனால வீட்டில் ரொம்ப ஒரு நல்ல எண்ணங்கள் தான் வரும். எல்லாம் ஒத்துமையாக இருப்போம். பிரச்சனைகள் குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது நம்மளுக்கே தெரியும். கடவுள் வழிபாடு இருக்கிற வீட்டில் ரொம்ப ரொம்ப நல்ல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தான் இருப்பாங்க. பாருங்கள், பத்தி நல்லா ந நலவு வாசப்படிக்கு நல்லா காமிச்சிடலாம். வெளியே சூரியனுக்கு காமிச்சிடலாங்க. எல்லா ரூமுக்கும் காமிச்சாச்சுங்க. இனி சாமி படத்துக்கிட்ட வச்சுக்கலாங்க. வச்சாச்சு. பாருங்கள், தீபமெல்லாம் நல்லா எரியுது பாருங்கள். நம்மளுக்கு தெரியும் பாருங்கள், அந்த எரியறதுலேயே நம்மளுக்கு தெரியும் பாருங்கள். சின்னதாக அப்படியே நம்மளுக்கு ரெண்டு இது மாதிரி கண்ணு மாதிரி தெரியும் பாருங்கள். தீபம் எரியறதுல வச்சு கூட நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம எந்த அளவுக்கு பக்தியாக இருந்து நம்ம தீபம் போட்டிருக்கோம், கடவுள் ஏற்றுக்கிட்டாரான்னு தெரியுங்க. பாருங்கள், இது விநாயகருக்கு போட்டது, அதுவும் நல்லா எரியுது பாருங்கள். இதுலேயே தெரியுங்க.
விநாயகரும் ஏற்றுக்கிட்டாருங்க. முத முதல்ல எந்த க என்ன செயல் செஞ்சாலும் நம்ம முதல்ல விநாயகரை வணங்கிட்டு, எந்த வேலை செஞ்சாலும் விநாயகரை வணங்கிட்டு செய்யறதுனால நம்மளுக்கு நூறு பர்சன்ட் நல்லது நடக்குங்க. விநாயகரை வணங்கிட்டு அடுத்து முருகரை வணங்கிக்கலாங்க. பாருங்கள், விளக்கு எப்படி எரியுது பாருங்கள். இதில் விட்டு விட்டு எரியுது பாருங்கள். அது உங்களுக்கு தெரியுது தெரியுது பாருங்கள், வீடியோவில் தெரியுது பாருங்கள். எவ்வளோ நல்லா ஏற்றுக்கிட்டாங்க பாருங்கள். இன்றைக்கி என்னோடய பூஜை முடிஞ்சிருச்சுங்க. நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.